தேவையற்ற பல காரணங்களை சொல்லி சிறு வணிகர்களுக்கு அபராதம் விதிக்கும் மாநகராட்சி அதிகாரிகளை கண்டித்து பதினைந்து மண்டலங்களிலும் வணிகர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட உள்ளது என தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் பாண்டி பிளாஸ்டிக் சங்கம் மற்றும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையும் இணைந்து தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பாண்டி பிளாஸ்டிக் சங்கம் தலைவர் சங்கரன் இவ்வாறு பேசினார்.
கணக்கில் இருந்த ஒரு தொழில் முனைவோர்கள், லட்சக்கணக்கில் இருந்த தொழில் முனைவோர்கள் இன்றைக்கி ஆயிரக்கணக்கில்னு குறைஞ்சிட்டாங்க. கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக தொடர் இந்த தாக்குதல்னால குறைஞ்சின்னு வந்துட்டாங்க. இப்போது கடைசியாக எங்களுக்கு ஆபத் பாந்தவனாக சென்னை உயர்நீதிமன்றம் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக்கு உற்பத்திக்கு தடை போடக்கூடாதுன்றாங்க. அந்த உற்பத்திக்கு தடை போடக்கூடாதுன்னா அப்போ விற்பனையும் செய்யலாம், அப்படி தான் அதனுடைய அர்த்தம். உற்பத்தி செஞ்சு எங்கே கொண்டு போய் போடுறது, அது விற்பனையும் செய்யலாம், அப்படி தான் அதனுடைய அர்த்தமாகுது. அதுக்கு பதினோரு மாதமாக அது சம்பந்தமாக நாங்கள் வந்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்தில் இசைவாணை பெறுறதுக்கு நாங்கள் போராடின்னு இருக்கிறோம். அதுக்கு அந்த உயர்நீதிமன்றத்து ஆணையை அவங்க அனு ஏற்றுக்காம எங்களுடைய மனுவை அப்படியே நிறுத்தி வச்சுக்கினே இருக்கிறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா, எங்களால் வந்து இப்போ ஒரு கம்பெனிக்கு நாங்கள் சப்ளை பண்ணுறோன்னு வச்சுங்க, முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிஞ்சிடுச்சு அவருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்க, கன்சென்ட் ஆர்டரு கரண்ட்டில் இருந்தால் தான் உங்களுக்கு ஆர்டர் கொடுப்பேன்றாங்க. அப்போ இங்கே வந்து இவங்க ரெனியூ
தமிழ்நாடு பாண்டி பிளாஸ்டிக் அசோசியேஷன் சங்கத்தின் மூலம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டு அதில் மூன்று ஒன் மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்தெந்த பிளாஸ்டிக்குகளுக்கு பிளாஸ்டிக்குகளுக்கு தடை செய்யலாம், செய்யக்கூடாது என்று ஒரு விரிவான உத்தரவு சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. இந்த நிலையில் எங்கள் சிறு வணிகர்களிடம் பிளாஸ்டிக் நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடாது, பறிமுதல் செய்கிறோம் என்ற பெயரில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் உபயோகப்படுத்தினால் பரவாயில்லை, எதையுமே அவர்கள் ஒரு பிளாஸ்டிக் என்று எடுத்துக்கொண்டாலே அவர்கள் உடனே அபராதம் போடுகிறார்கள், பறிமுதல் செய்கிறார்கள். இப்படி அடாவடித்தனமாக சென்னை மாநகராட்சி மூலம் நடந்து கொள்கிறார்கள். அதே போல் இப்பொழுது என்போர்ஸ்மெண்ட் என்ற பெயரில் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, தெருவில் காலையில் ஒன்பது மணிக்கு ஒருத்தர் போய் கடை திறந்தாருன்னா ஒன்பது மணிக்கே போய் நிற்கிறாங்க.
அவர் எந்த அளவுக்கு ஏமாறுறாரோ அந்த அளவுக்கு அவருக்கு அபராதம் போடுறாங்க. ஐநூறுலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் அபராதம் போடுறாங்க. உதாரணத்துக்கு மதுரவாயலில் ஒரு டூ வீலர் பழுது பார்க்கக்கூடிய கடை, அது முன்னாடி ப டூ வீலர் நிப்பாட்டி வச்சுருந்ததுக்கு அபராதம் போட்டிருக்காங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கும் ஒரு டூ வீலர் ரோட்டில் பழுது பார்க்குறதுக்கு என்ன சம்மந்தம்னே தெரியல. அது அவங்க சட்டத்திலே வராது, நீங்கள் கூட விசாரிக்கலாம். இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகளை நாங்கள் வணிகர்கள் காலையில் எழுந்த உடனே இன்றைக்கி எங்கெங்கெல்லாம் என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து பணம் பறிச்சுட்டு போயிருக்கிறாங்கங்கிற புகாரை வாங்கிறதுக்கே எங்களுக்கு நேரம் சரியாக இருக்குது. இதை எதிர்த்து தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சென்னை மாநகராட்சியில் உள்ள அனைத்து மண்டல அலுவலகங்கள் முன்பு முற்றுகை போராட்டம் நடத்த இருக்கிறோம். எங்களுடைய உயர்மட்ட ஆலோசனை குழுவை கூட்டி எந்த தேதியில் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்பதை தெரியப்படுத்த இருக்கிறோம். அதே போல் இப்பொழுது தமிழ் மத்திய அரசு வாடகை கட்டிடத்துக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி போட்டிருந்தாங்க. அதை ஜிஎஸ்டி கவுன்சிலில் திரும்ப பெறுவதற்கு ஒப்புதல் வாங்கிட்டதா தகவல் வருது. ஆனால் தகவல் பெறப்பட்டதா, ஒப்புதல் பெறப்பட்டதா, அதை தள்ளுபடி செய்கிறார்களா?